பழைய வினையினாலதான் வருது. ஒருத்தர் ஒரு மாதிரி இருக்கு, இப்ப நல்லா இருக்கான், அட்டுழியம் பண்றானே, கோடீஸ்வரனா இருக்கான்னு அந்த சந்தேகம் வந்துட்டு தான் இருக்கு இன்ன வரையும். அவன் ஏதோ செஞ்சு வச்சிருக்கான் தவத்தை. இப்போ பணம் வரல, ஏடிஎம் கார்டு விட்டு விட்டு பாக்குறேன், பணம் வரல பணம் வரல, என்ன அர்த்தம்?
கவர் பண்ணு.
அங்க பேங்க்ல இருந்தா தானே வரும்.
நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க.
பேங்க்ல பணம் இல்லாட்டி எப்படியா வரும் ஏடிஎம் கார்டு போட்டா? அதே மாதிரிதான் புண்ணியம் நமக்கு முன்னாடி இருக்கணும்.
நான் நான் எடுக்கல, நீங்கள் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
அங்க டெபாசிட் இருந்தாலும் இங்க போட்டா வரும்.
யூடியூப்பில்
இப்போ வரலன்னு என்ன அர்த்தம்? சேர்த்து வைக்கல. சரி, சேர்த்து வைக்கலாம், அப்படியே சோம்பேறித்தனமா உட்காரதா உட்கார. குறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. திருக்குறள் சொல்றாரு. விதின்னு சொல்லிக்கிட்டு நீ சோம்பேறித்தனமா இருக்காத, முயற்சி பண்ணி அறிய வேண்டியதை அறிந்து செய்ய வேண்டியதை செய்யுங்கிறார் திருக்குறள். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாட்டு, அற்புதமா சொல்றார் திருக்குறள். நெத்தி அடி அடி மதிக்கிறார். அருமை உரைத்தென்று அசபாமை என்று பெருமை முயற்சி தரும். அருமையா இருக்கு இது. அருமை, ஐயோ நம்மளால முடியாது அப்படி நினைக்காத, மனம் தளராத, விடாம முயலு. அப்படி முயன்றேன்னா உனக்கு பெருமை தேடி கிடைக்கும். இது வார்த்தைகள் வாக்கெல்லாம் வாக்கெல்லாம் ஊக்கத்தை கொடுக்குது. அப்படியே இப்ப இவங்களை படிக்கும் இன்னும் ஊக்கம் ஏற்படுது. யாரு? சாமியை படிக்க முடியும். பேர்பட்ட அருளாளர் எதுக்குமே அசராம எதுக்குமே சிவனடியார் வாழ்வுடைய தகுதி, சிவனடியாருடைய தகுதி என்ன அப்படின்னா என்று சொல்றாரு. சிவனடியாருக்கு தகுதியா இருக்கணும். என்ன தெரியுமா? மனம் தளராது இருத்தல், சரண் புகுதல். மனம் தளராமையும் சரண் அடைதல், இந்த இரண்டு தகுதிகள் யாருக்கு இருக்கணும்? சிவனடியார்களுக்கு இருக்கணும். இது இரண்டு இல்லாத போது அவர் சிவனடியார் தகுதி இழந்து விடுகின்றார்கள். மனம் தளர்ச்சி வந்துட்டே தானே இருக்கு வாழ்க்கையில. இப்ப சிவனடியார் ஆகலன்னு அர்த்தமாயிருது அல்லவா? சரண் அடையாம தானே இருக்கேன். கேட்டார் சாமிகிட்ட, தாம் என்றும் மனம் தளரா தகுதியராய் காம் என்று சரண் புகுவார் தமை காக்கும் கருணையினா. வாங்கம்மா, ஜாக்கிரதை, நேரம் பார்த்து ஜாக்கிரதையா போங்க. ஆட்டோ எதுவும் ஏற்பாடு பண்ணுமா? நடந்து போயிருவீங்களா? சிரமமா இருக்கு பார்க்க நடக்கிறதுக்கு. கேட்டீங்களா? சிவ சிவ பெருமான இந்த அம்மாவுக்கு துணையா போயிட்டு வாங்க நல்லபடியா. இங்கேயும் துணையா இருங்க, அவங்களும் துணையா இருங்க. அரகர அரகர அரகர. பெருமானே, அவங்க அம்மாவுக்கு வயதான காலம், வயோதிக காலம், குருவருளும் திருவருளும் துணையா இருந்து ரட்சியா ரட்சியா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். அரகர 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 அரகர. காவா இருந்தா காவா இருந்தா காவா இருந்தா காவா இருந்தா காத்துக்கோள் கரை சேர்க்கின்றா, காத்துக்கோள் கரை சேர்க்கின்றா, காத்துக்கோள் கரை சேர்க்கின்றா. ரொம்ப கவனிங்க. நம்ம கொஞ்சம் பாடல்கள் எதுவும் அந்த சாதகம் பண்ணணும்.
வாங்க எஸ் மேம்.
சாதகம் பண்ணா பாதகம் நீங்கும். அப்புறம் சாதகத்தை பார்க்கலாம். ஜாதகத்தை ஜாதகத்தை சேர்த்து பார்க்க ஓடிடுறோம், பிரச்சனைனா சாதகமே பண்றது கிடையாது. சாதகம் என்ன அர்த்தம்? முயற்சி, பயிற்சி. இது சரியா இருந்தாலும் உலகத்திலே சின்ன சின்ன ஒரு கல்வியா இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ஒரு முயற்சி கிட்ட வேண்டியதா இருக்குல்ல. முயற்சி பண்ணி தானே அதை அடைய வேண்டியதா இருக்கு. யோசிச்சு பாருங்க, முயற்சி பண்ணாம எதுவும் வருதா? இல்லை இல்லவா? அப்ப சாமி இதுல மட்டும் போனோம்னா கிடைச்சி பாஸ்போர்ட் மாதிரி அருள் வேணும்னு நினைக்கிறோம். போய் ரெண்டு பிரதோஷம் கும்பிட்டேன், சாமி ஒண்ணுமே கொடுக்கல எனக்கு. பாரு, ஏண்டா நீ உனக்கு வயசாகி பதினாறு வயசு என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கியா, வந்திருக்கியா, உனக்கு உடம்ப கொடுத்துருக்கேன், எத்தனை சொல்லுவார் அவரு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் கேள்வி கேட்டா என்ன ஆகும்? என்னையாடா நினைச்சிட்டு இருக்க, நேற்று பானிபூரி சாப்பிடணும் அதே நினைச்சு தானடா இருக்க நீ, அதுதானே சாமி சொல்லுவாரு. பல விஷயங்கள் தான் நினைக்க சாமி நினைக்கிறது இல்லை இல்லை. அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சொல்லுக்கு ஆற்றல் உண்டு. அந்த சொல்ல திரும்ப திரும்ப சொல்லணும். இப்போ திட்டுனா வச்சுக்கோங்க, கோவமா ஒருத்தர் திட்டினாலும் யாரும் வரமாட்டான். நான் எரிஞ்சு விழுறேன் வச்சுங்களேன், அடுத்த வாரம் இந்த ஐயா இந்த ஐயா மாறி ஐயான்னு ஒருத்தர் வராரு, வரோம் வரல நம்ம இஷ்டம், ஒரு பாட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு, எரிஞ்சு விழுகிறாரு, இவர் சொற்பொழிலாம் கேட்கக்கூடாது போயா அப்படின்னு யாரும் வரமாட்டான். புரியுதா? இப்போ சொல்லு என்ன செய்யுது? ஆ புறக்கணிக்க வச்சிருது என்ன? அதே சொல்ல ஐயனே விஷயம் அடுத்த வாரம் வாங்க குழந்தை நீ வந்துருமா, எப்படி இருக்கு பேச்சு? அம்மா நீனும் வந்துருமா, எப்படி இருக்கு பேச்சு? இனிய சொல்ற சொல்ற யாவருக்கும் மனமோக்கும் இனிமை. அம்மா வந்துங்க தாயே, கவிதா தாயே, நீங்க வந்தாதான் கவிதையா வரும், வாங்க வந்துருங்க, அவசியம் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்றோம். பேச்சு அது இனிமே பேச கத்துக்கணும். எனக்கு வரல, நான் சொல்றேன், இனிமே பேசணுங்கிறார். இனிய உளவாக இன்னாத கூற சொல்றார் திருக்குறள்ல. நம்மது என்ன அருமையா சொல்லுவார், யாவருக்கும் மனமோக்கு இன்ப மொழி பயன் ஏந்தி ஈரம் என் மதுரை பதம்ங்கிறார். ஐயாட்ட அப்படி பேச கத்துக்கோங்கிறார். வரலையே, கடு கடு குடு குடு குடுன்னு தான் வருது. என்ன பண்ண மெய்யப்பொருளாம் அவர் பேச கத்துக்கிட்ட போன சொல்ல தவம் செஞ்சிருப்பார் போல இருக்கு மெய்யப்பொருள். அவர் வேகமா பேசி நாங்க பார்த்ததே இல்லை.